Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல் தை மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு, மூன்றாம் இடத்துல சனி, ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு, எட்டாம் இடத்துல கேது, விரயஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி சுக்கிரன் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்குள்ள அமர இருக்கிறார். அதே ஜனவரி பதினைந்தாம் தேதி செவ்வாய் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். ஜனவரி பதினேழாம் தேதி புதன் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜனவரி ஒரு பன்னெண்டாம் தேதி வரையும் பாருங்க சுக்கிரன் விரயத்தில் இருக்கிறார். ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் சூரியன் விரயத்தில் இருக்கிறார். அதே ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் செவ்வாய் விரயத்தில் இருக்கிறார். விரயாதிபதி குருவே பார்க்கிறார். அப்ப ஜனவரி கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் தேதி வரையும் பாருங்க செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா செலவுகள் ஸ்தானத்துல கிரகங்கள் நிறைய இருக்கிறதுனால பல வகையிலும் பாருங்க உங்களுக்கு செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப செலவுகளை தவிர்க்க முடியாத நிலை வரும் மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரையும். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் பாருங்க சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனிக்கு வீடு கொடுத்த குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார். பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணப்புழக்கம் குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல என்னைக்கு மறைவா போனாரோ அன்னையிலேருந்து பாருங்க பண விஷயத்துல ஒரு முன்னேற்ற தடை இருக்கிற மாதிரி தெரியும். மகர ராசிக்காரர்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா அதுலேயே சில தடைகள் வருங்க. சுபகாரியத்தை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். அவர் மறைவா இருக்கிறதுனால சுபகாரிய தடைகள் வரும் குடும்பத்துல. அதே போல கௌரவ அந்தஸ்து பாதிக்கப்படும். யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது மகர ராசிக்காரர்கள் இந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கிற வரையும். அதே போல சூரியன் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் எட்டாம் ஆதி சூரியன் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப பாருங்க வழக்கு இருந்தா அது சாதகமாக முடியும். ஒரு சிலருக்கு புது வழக்குகள் வரும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு பாருங்க மருத்துவ செலவுகளை கொடுக்கும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும். அதே போல கட்டட செலவு ஏதாவது வரும். புதுசாக ஏதாவது வீட்டை சரி பண்றது, வீடு சம்பந்தமா ஏதாவது செலவு பண்றது, இது போன்ற செலவுகளை இந்த மாதம் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா அந்த மாதம் விரயஸ்தானத்துல கிரகங்கள் நிறையா இருக்கிறதுனால இந்த மாதம் செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் எட்டாம் ஆதி சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைவாக இருக்கிறதுனால ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் எதிர்பாராத பணவரவு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க விஷயத்தில், அரசியல்வாதிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அவர்களால் உங்களுக்கு சில விரயங்கள் வருவதற்கு, செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தந்தையார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க மகர ராசிக்காரர்கள் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும். ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூரியன் ராசிக்குள்ளே வரார். சூரியன் ராசிக்குள்ளே வந்தாலும் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு அவர் எட்டாம் அதிபதி ராசிக்குள்ளே வருவதனால உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் அந்த சூரியன் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் கொஞ்சம் தெரியும். இருந்தாலும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வராது. உடல் ரீதியாக சில சங்கடங்கள் இருக்கிற மாதிரி தெரியும், ஏன்னா எட்டாம் ஆதி ராசிக்குள்ளே வருவதனால. ஆனால் சூரியன் ராசிக்குள்ளே வந்த பிறகு ஒரு தெளிவு கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. நல்ல நிர்வாக திறமை இருக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சூரியன் ராசிக்குள்ளே வந்த பிறகு பாருங்க கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூரியன் ராசிக்குள்ளே வந்த பிறகு ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்தணுங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல சுக்கிரனும் பாருங்க ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமே பாருங்க ராசிக்குள்ள வரார். சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போதும் உங்களுக்கு செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா அவர் வந்து சுபக்கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போதும் சுப செலவுகளை கொடுப்பார். ஆனால் சுக்கிரன் ராசிக்குள்ள வந்த பிறகு பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் முதல் தர யோகாதிபதி அப்படின்னு சொன்னா ஒரு கேந்திரத்துக்கும் கோணத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் தான். அப்ப அந்த சுக்கிரனே ராசிக்குள்ள வராரு இந்த மாதம் ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் அமோகமான பணவரவுங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. ஜனவரி பன்னெண்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறது, குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில் முடியறது, இது போன்ற அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். அதே போல் சொத்து வகையில் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். புது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உண்டு. பிள்ளைகள் வழியில் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ள அமர்வது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கொடுக்குங்க ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த சுக்கிரன் ராசிக்குள்ள வந்த பிறகு உங்களுக்கு செய்கின்ற தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோக ரீதியாக பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். வியாபாரத்தில், சொந்த தொழிலில் அமோகமான பணப்புழக்கத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா லட்சுமி அருளக்கூடிய சுக்கிரனே ராசிக்குள்ள இந்த மாதம் வராருங்க. ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் எதிர்பார்த்த பணவரவு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. வராத பணமெல்லாம் வந்து சேரும். ஜனவரி பன்னெண்டாம் தேதியிலிருந்து அதிர்ஷ்டங்கள் தேடி வருங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல செவ்வாய் பகவான் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, லாபாதிபதி, மேலும் அவர் பாதகாதிபதி, அவர் ராசிக்குள்ள வரார். செவ்வாய் வந்து தனித்து ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவசரப்படக்கூடாது, கோபத்தை கொஞ்சம் குறைக்கணும். ஆனால் செவ்வாய் வந்து பாருங்க சூரியனோட சுக்கிரனோட கலந்து இருக்கிறதுனால செவ்வாயால் உங்களுக்கு நன்மை தான் ஏற்படும். அவர் லாபாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு லாபத்தை அதிகப்படுத்துவார், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பார்.
ஏன் அப்படின்னா பதினோராம் இடம் தாங்க நம்முடைய கஷ்டங்களுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு இடம். அதாவது நம்முடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம் அப்படின்னா பதினோராம் இடம் தான். அப்போ இந்த பதினோராம் அதிபதி செவ்வாயே ராசிக்குள்ளே வருவது, அதுவும் உச்ச நிலையில் அமர இருப்பது உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கும். நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்வீங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் லாபங்கள் அதிகரிக்கும். சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஏன்னா நாலாம் அதிபதி ராசிக்குள்ள உச்சம் பெறுகிறார் அப்படிங்கும்போது ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகளை கொடுக்கும். அப்போ இந்த செவ்வாய் ராசிக்குள்ளே வருவதும் பாருங்க உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் தனித்திருக்கும் போதும் சில கெடுபலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அவர் வந்து தனித்து இல்லைங்கிறதுனால உங்களுக்கு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதன் பகவானும் பாருங்க உங்களுக்கு ராசிக்குள்ளே வரார். ஜனவரி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் புதன் வந்து யோகாதிபதிங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அவர் ராசிக்குள்ளே வருவதும் உங்களுக்கு நல்ல தெளிவை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வியாபாரத்தில் யோகத்தை கொடுக்கும். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக பாருங்க வளர்ச்சிகளை பார்க்க முடியும், முன்னேற்றத்தை பார்க்க முடியும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் இந்த மாதம் ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரையும் பாருங்க செலவுகளை தவிர்க்க முடியாது. யாரையும் நம்பி எளிதில் பாருங்க பணம் கொடுக்கக்கூடாது. அதே போல் ஆசை வார்த்தைகள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால பாருங்க யாரு யாரை நம்பியும் பணத்தை கொடுக்கக்கூடாது. அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரையும் மகர ராசிக்காரர்கள். அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க சனி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். அதாவது விரைவில் சனி பகவான் உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு பாருங்க உங்க ராசிக்கு அதிபதி சொந்த நட்சத்திரத்துல ச பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்க ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப விரைவில் பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட காலம் இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் சொந்த சாரத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் சொந்த சாரத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். பேச்சு விஷயத்துல கவனமா இருக்கணும். வீண் விவாதங்களை தவிர்க்கணும். முக்கியமா மகர ராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பது. ஆரோக்கியத்துல படிப்படியா பாருங்க கவனம் செலுத்தணும். ஏன் அப்படின்னா ராகு வந்து படிப்படியா உங்க ராசியை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார். அதே போல எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த எட்டாம் இடத்துல கேது இருப்பது வழக்கு சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். நீண்ட காலமாக நான் போலீஸ் ஸ்டேஷனே போகலங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு கோர்ட்டுக்கு போறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் கொடுப்பார் எட்டாம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்வது. மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துல பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறு, ஏழு, எட்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, அதே போல் ஜனவரி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, ஜனவரி பத்தொம்போது, இருபது, ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, ஜனவரி முப்பது, முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புதுசாக ஜாதகம் எழுதுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.